நடிகை நதியா வாழ்க்கை பயணம். நடிப்பதற்கு கவர்ச்சி என்பது தேவையே இல்லை என்று நிரூபித்தவர். தமிழ் சினிமா ரசிகர்களால் என்றைக்கும் மறக்கவே முடியாத மிகச்சிறந்த நடிகை அப்படின்னு இவங்களை நம்ம சொல்லலாம். 20 வயதில் எல்லாருக்கும் கனவு கன்னியாக இருந்த பல நடிகைகள் தங்களது 40 வயதில் இளமையை இழந்து இவரா அவர் என்று நினைக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும் பொழுது தனது 55 வயதிலும் இன்றும் இளமை மாறாமல் அப்படியே இருக்கக்கூடியவர். 4 ஆண்டுகளில் வெறும் 27 படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார் என்பதும், குறுகிய காலத்தில் சில படங்களில் மட்டுமே நடித்த போதும் அந்த படங்கள் எல்லாம் இன்றும் பேசப்படக்கூடியவையாக இருப்பதற்கு காரணம் அதில் நதியா நடித்தது மட்டும்தான். திரு NK Moidu Lalitha தம்பதிகளுக்கு மகளாக சரீனா என்ற இயற்பெயருடன் பிறந்தார். இவரது தந்தை இஸ்லாமிய மதத்தையும் தாயார் இந்து மதத்தையும் சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கலப்பு திருமணத்தை செய்து கொண்டவர்கள் இவருடைய தாய் தந்தையர். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல இவர் பள்ளியில் படிக்கும் போதே தன்னை அலங்காரம் செய்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருந்தாராம். அப்படி ஒரு முறை தன் தலைமுடியை மணிக்கணக்கில் அலங்காரம் செய்து கொண்டிருந்ததை பார்த்த கோபமடைந்த இவரது தந்தை கத்திரிக்கோலை எடுத்து வந்து நடிகை நதியாவின் முடியை வெட்டி விட்டாராம். 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது குறும்புத்தனம் செய்வது, மற்றவர்களைப் போல் மிமிக்ரி செய்வது போன்ற ஏராளமான சேட்டைகளை செய்து தன் தந்தையிடம் அடிக்கடி அடி வாங்கி வந்தாராம். நடிகை நதியா மிகவும் அழகாக இருந்ததால் மாடலிங் துறையிலிருந்து ஏராளமான வாய்ப்புகள் இவரை நோக்கி வர ஆரம்பித்தது. அவ்வளவு அழகிய இளமை பருவம் கொண்டவராக இவர் இருந்தார். தன் தோழியை பார்க்க செல்வதாக தனது வீட்டில் பொய் சொல்லிவிட்டு தன் காதலனை பார்க்க சென்ற விஷயம் இவரது தந்தைக்கு தெரிந்து முதலில் ஆத்திரமடைந்தாலும் போக போக இவருடைய தீர்மானம் சரியாக இருக்கும் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். திரு ஷரீஷ் வெளிநாட்டிற்கு சென்று நன்றாக சம்பாதித்த பிறகு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இந்த 2 பேரும், அதாவது காதலர்களாக இருந்த நதியாவும் அவரது கணவரும் சேர்ந்து முடிவெடுத்த நிலையில திருமணம் ஆகும் வரைக்கும் நாம் தனக்கு பிடித்த கலைத்துறையில் ஏதாவது செய்யலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார் நதியா. பிரபல இயக்குனர் பாசிலின் சகோதரரும் நடிகை நதியாவின் தந்தையும் நெருங்கிய நண்பர்களாக இருந்ததாலும் இயக்குனர் பாசில் தனது புதிய படத்திற்கு புதுமுக நடிகை ஒருவரை தேடி கொண்டிருந்ததாலும் நடிகை நதியாவை பற்றி அறிந்த இயக்குனர் பாசில் தன் சகோதரர் மூலமாக தனது படத்தில் நடிக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். பள்ளி விடுமுறை நாட்களில் மட்டும் நடித்து கொடுக்கிறேன் என்று சொன்ன நடிகை நதியா நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். சரீனா என்ற பெயரெல்லாம் சினிமாவுக்கு ஒத்து வராது என்று நினைத்த இயக்குனர் பாசில் சரீனா என்று இருந்த பெயரை நதியா என்று மாற்றியிருக்கிறார். நதியா என்றால் நதி போல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெயரை நான் செலக்ட் பண்ண அப்படின்னு பாசில் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நதியா என்பதற்கான அர்த்தம் நதி போல என்பது இன்று வரை பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. நடிகை நதியாவிற்கு சைக்கிள் ஓட்டுவது என்றால் மிகவும் பிடிக்கும். இயக்குனர் பாசில் பெயர் வைத்தது போல நடிகை நதியா நைல் நதியாக சைக்கிளில் படங்களில் இறுதி காலம் வரை ஓடிக்கொண்டே இருந்திருக்கிறார். பூவே பூச்சூடவா என்ற மிகச்சிறந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிலும் இவர் அறிமுகம் கண்டார். இந்த படம் சென்சேஷனல் ஹிட்டு என்று நம்ம சொல்லலாம். நதியா ரோஜா பூ மாதிரினா அவங்க அப்பா அந்த ரோஜாவை பாதுகாக்கும் முள் போல என்று திரைத்துறையினரெல்லாம் பேசிக்கொண்டார்கள். படப்பிடிப்பிற்கு நடுவே ஒரு நாள் இடைவெளி கிடைத்தாலும் அங்குள்ள லாட்ஜிலோ அல்லது வேறு இடங்களிலோ தங்காமல் தன் சொந்த ஊரான மும்பைக்கு சென்று விடுவார் நதியா. அதனால்தான் தன்னை பற்றி கிசுகிசு எதுவும் இதுவரை வரவில்லை என்று நதியா சொல்லுகிறார். சினிமாவுக்கு வரும்போதே நோ கிளாமர் ரோல் என்று உறுதியாக இருந்தேன். அந்த உறுதியை கடைசி வரை கடைபிடித்தேன் என்கிறார். தமிழ் மொழியே தெரியாமல் பூவே பூச்சூடவா என்ற படத்தில் நடிக்க வந்து அந்த படத்தில் வரும் வசனங்களை பேச தெரியாமல் தடுமாறி நின்ற நடிகை நதியாவை பார்த்த அதன் இயக்குனர் அந்த படத்தில் நடித்து கொண்டிருந்த நடிகை பத்மினி அம்மாவிடம் தமிழ் கற்றுக்கொள்ளுமாறு சொன்னதோடு தனியாக ஒரு தமிழ் ஆசிரியர் ஒருவரையும் ஏற்பாடு செய்தாராம். நீ மும்பையில் உன்னோட காலேஜுக்கு எப்படி உடை அணிந்து போவியோ அப்படியே உடை அணிந்து உன் விருப்பம் போல நடி என்று அந்த படத்தின் இயக்குனர் சொன்னதை இவர் கேட்டு மும்பையில் தெரு ஓரங்களில் கிடைக்கும் விலை மலிவான பார்ப்பதற்கு அழகான புது புது ஆபரணங்களை அணிய ஆரம்பித்தார். மும்பை இந்தியாவின் வர்த்தக நகரமாக இருந்ததாலும் இன்று போல இணைய வசதிகள் இல்லாமல் போனதும் நதியாவிற்கு பிளஸ்ஸாகவே அமைந்தது. பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பார்த்தான் என்ற பழமையான இந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத பழமொழி ஒன்று உண்டு. அதுபோல சிறு நகரங்களிலும் கிராமங்களிலும் கிடைக்காத ஒரு பொருளை பார்த்தால் வியப்பாக இருப்பது இயற்கைதான் என்றாலும் கிசுகிசு இல்லாத நடிகை, கவர்ச்சி இல்லாத உடை, முகம் சுளிக்க வைக்காத அணிகலன், ஜீன்ஸ் போட்டுக்கொண்டு துள்ளலும் துடிப்பும் நிறைந்த பெண்ணாக நடித்ததால் உளவியல் ரீதியாகவே பெண்களுக்கு இவரை பிடித்து போனதில் ஆச்சரியம் எதுவும் இல்லைதான். நதியா கொண்டை, நதியா வளையல், நதியா ஜிமிக்கி, நதியா கம்மல், நதியா செருப்பு, நதியா புடவை என்று நதியா அணிந்து நடித்த அனைத்தும் கடை வீதிகளில் விற்று தீர்ந்திருக்கிறது. அன்றைய முன்னணி நடிகர்களுக்கு எத்தனை ரசிகர் மன்றங்கள் இருந்ததோ அதே அளவுக்கும் நதியாவுக்கு ரசிகர் மன்றங்கள் இருந்திருக்கிறது. இவரது காதலன் விடுமுறையில் அமெரிக்காவிலிருந்து மும்பைக்கு திரும்பினால் இவரும் ஒரு மாதம் ஷூட்டிங்கிற்கு லீவ் போட்டுவிட்டு தன் காதலனுடன் பேசி பழக சென்று விடுவாராம். அப்படி இவர்கள் காதல் வளர்த்திருக்கிறார்கள். எங்கும் நதியா, எதிலும் நதியா என்று தமிழர்கள் மத்தியில் தங்களது குடும்பத்தில் ஒருவராகவே மாறி போனதோடு தங்களது குழந்தைகளுக்கும் நதியா என்று பெயர் சூட்டியும் மகிழ ஆரம்பித்தனர் தமிழ்நாட்டு மக்கள். இப்போ நீ பெரிய நடிகையாட்ட, இப்பவும் என்னை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறியா என்று இவருடைய காதலன் கேட்க, அதற்கு நதியாவோ ஒவ்வொரு நாளும் உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க இப்படி கேட்கலாமா என்று அவரிடம் கோபப்பட்டிருக்கிறார். தன்னுடைய காதலுடைய ஆழம் தெரியாமல் அவர் கேட்டதாக நினைத்து சண்டை போட்டு சினிமாவை விட காதல் தான் முக்கியம் என்று முடிவெடுத்த நதியா இனியும் தனது திருமணத்தை தள்ளி போடக்கூடாது என்று நினைத்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் நடித்துக் கொண்டிருந்த ராஜாதி ராஜா என்ற படத்தோடு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து புகழின் உச்சியில் இருந்தபோதே ராஜாதி ராஜா படத்தின் ஷூட்டிங் முடிந்த ஒரே வாரத்தில் தனது காதலரான திரு ஷிரீஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு சனம், ஜனா என்கிற 2 மகள்கள் உள்ளனர். இன்று வரை பிரியாமல் இந்த காதல் தம்பதிகள் அதே காதலோடு இருக்கிறார்களாம். திருமணத்திற்கு பிறகு தனது கணவருடன் அமெரிக்காவிற்கு சென்ற இவர் அங்குள்ள கல்லூரி ஒன்றில் கம்யூனிகேஷன் ஆர்ட்ஸ் என்கிற அசோசியேட் டிகிரி ஒன்றை படித்து அதில் முதல் 5 இடங்களுக்குள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். தனது அம்மா அப்பா இருவருமே வயதான பிறகும் கூட இளமையாக இருப்பதாகவும் அதே பாரம்பரியம்தான் தனது இளமைக்கும் காரணமாக இருக்கலாம் என்றும் தன்னுடைய இளமையை குறித்து இவர் சொல்லுகிறார். நதியா எப்பொழுதும் இளமை மாறாமல் இருப்பதற்கு அவர் கடைபிடிக்கிற உணவு பழக்க வழக்கமும் ஒழுக்கமான வாழ்க்கை முறையும் தான் காரணமாக இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் கழிப்பது கூட காரணமாக இருக்கலாமாம். இவர் சொல்லும்பொழுது, எனக்கு இயற்கையாகவே சிரித்த முகம், அதனால் பால்யம் மாறாத தோற்றம் மாதிரி எனக்கு தெரிகிறது. மற்றபடி எந்த வயசுலையும் நம்ம முகத்தை ஒரே மாதிரி வச்சுக்க முடியாது. அப்படி வச்சுக்க நினைச்சு நாம் தடவுற கண்ட கண்ட கிரீம்கள் தான் முகத்தை உண்மையாகவே பாழாக்கும். இயற்கைக்கு மாறான எந்த விஷயமுமே அப்போதைக்கு அழகா தெரியுமே தவிர நிலைத்து நிற்காது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, முகத்துக்குன்னு நான் பயன்படுத்துறது வெறும் தண்ணீர் மட்டும்தான். அடிக்கடி முகம் கழுவுவேன், நல்லா தண்ணீர் குடிப்பேன், குளிர்ச்சியான எண்ணெயால் தலையை மசாஜ் பண்ணுவேன். ஷாம்பு, ஹேர் ஆயில்னு எதுவும் நான் பயன்படுத்துவதே இல்லை என்கிறார். M Kumaran son of Mahalakshmi என்ற படத்தில் ஜெயம் ரவிதான் நடிகை நதியாவிற்கு பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்தாராம். அந்த படத்தில் நடிக்கும் பொழுது அவ்வளவு இளமையாக உணர்ந்திருக்கிறார் நடிகை நதியா. அந்த படத்தில் எடுக்கப்பட்ட ஊசி போடும் காட்சி ஒன்றில் நிஜமாகவே இவருக்கு ஊசி போட்டு விட்டார்களாம். அந்த முக எக்ஸ்பிரஷன்ஸ்க்காக யாரென்றே தெரியாத என் அப்பாவின் பெயரை எதற்காக எனது இனிஷியலாக நான் போட வேண்டும் என்று M Kumaran son of Mahalakshmi படத்தை பார்த்த பிறகு எனக்கு நினைக்க தோன்றியது. அன்றிலிருந்து நான் ஒரு முடிவெடுத்தேன் என்றும் நதியா சொல்கிறார். அது என்ன முடிவு என்றால், என்னுடைய அம்மாவின் பெயரை நான் இனிமே இனிஷியலாக பயன்படுத்த போகிறேன், அதுதான் அந்த படத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்ட பாடம்னு சொல்கிறார். அன்றிலிருந்து தன் அம்மாவின் பெயரையே தனது இனிஷியலாக போட்டு வருவதாகவும் அந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு கடிதம் ஒன்றையும் இவர் அனுப்பியிருக்கிறார். உன்னால் முடியும் தம்பி என்ற படத்தில் நடிகர் கமலுடன் நடிக்க நடிகை நதியா மறுத்து விட்டார் என்றும், நடிகை ரேகாவை புன்னகை மன்னன் படத்தில் நடிகர் கமலஹாசன் முத்தம் கொடுத்த விஷயத்தை இவர் அறிந்திருந்ததாகவும் சொல்கிறார்கள். அவரது ஒழுக்கமான வாழ்க்கை முறையும் உணவு முறையும் தான் நதியாவை இன்னும் இளமையாக வைத்திருக்கிறது என்று பலரும் பலவாறாக பேசிக்கொள்கின்றனர். இவர் மும்பையில் பிறந்திருந்தாலும் இவருக்கு அதிகப்படியான அன்பு காட்டியது தென்னிந்திய மொழிகள் தானாம். மற்றவர்களின் சொந்த வாழ்க்கையில் தலையிட விரும்பாதவர் இவர். ஒழுக்கத்திற்கும் நேரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். அப்படித்தான் தனது 2 மகள்களையும் வளர்த்திருக்கிறாராம். எல்லாவற்றிலும் பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதால் இவருக்கு ஆங்கிரி யங் உமன் என்று சிலர் கேலி செய்வார்களாம். 2013ஆம் ஆண்டு ஜெயா டிவியில் ஜாக்பாட் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய இவர் ஃபிலிம்ஃபேர் விருது, நந்தி விருது என்று ஏராளமான விருதுகள் வாங்கியிருக்கிறார். ரசிகர்களின் இதயங்களில் என்றுமே பசுமை மாறாத நடிகையாக நதியா இருப்பார் என்பதில் யாருக்கும் எல்லளவும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.